அன்பிற்குரிய துலா ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு பங்குனி மாதம் பலன் எப்படி இருக்குங்கிறத இப்போ ஒரு சின்ன சிறிய காணொலியில் பார்த்துருவோம். காணொலியை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். முடிஞ்ச வரலும் உங்களுக்கு தெரிஞ்ச துளாராசி நண்பர்களுக்கும் இந்த காணொலியை அனுப்பி விடுங்க. லிங்கை அனுப்பிவிட்டு ஷேர் பண்ணி அடுத்த காணொலி நிறையா வர வேண்டியிருக்கு. சனி பயிற்சி போனால் சொல்கிறேன். அடுத்தது தமிழ் வருடம் குரோதிக்கு அடுத்தது ஒரு இருபத்தாறு இருபத்தேழு அதை சொல்ல போகிறேன். விசுவாசுவ வருடமா, விசுவாசுவ வருஷத்தியம், விசுவாசுவ வருடம் குரோதி வருடம் முடிஞ்சு விசுவாச வருடம் வருது. அந்த வருடத்தை பஞ்சா பலன் சொல்ல போகிறேன். துளாராசிநாதன் சுக்கிரன் ஆறில் மறைவு பெற்றாலும் உச்சமாக இருக்கிறார். மேலும் வக்கர சஞ்சாரம் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு ரிஷபத்தில் இருக்கிறார். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை மேற்கொண்ட கிரகத்தின் பலன் என்ன செய்யும்? உச்சம் வக்கரம் பரிவர்த்தனை இவையெல்லாம் நன்மையா தீமையா என்ற குழப்பங்கள் ஏற்படலாம். இரண்டும் உண்டு. அநேக காரியங்களுக்கு தாமதம், ஈடுபடாத ஈடுபாடு இல்லாத நிலைமை போன்ற பலன்கள் ஏற்படும். செலவுக்கு இடமுண்டு, வரவுக்கு வழி உண்டு. கடைசி நேரத்தில் தேவைகள் நிறைவேறும் அமைப்பு இவற்றையெல்லாம் சந்திக்கலாம். துளாராசிக்கு ராஜயோகாதிபதியான சனி அஞ்சில் ஆட்சி, மன மகிழ்ச்சிக்கு இடம் உண்டு. ஏழுக்குடைய செவ்வாய் ஒம்போதில் திரிகோணம், குருவில் சஞ்சாரம். கணவன்மார்களுக்கு மனைவிகளுக்கும் அனுகூலம் உண்டாகும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாகும், நல்லா இருப்பீங்க. ஒரு சிலருக்கு குடும்ப சுமையை பாதியளவு மனைவிமார்களுக்கு கணவன்களுக்கு குறைத்து சப்போர்ட் செய்யலாம். அது அவங்க வீட்டு சூழ்நிலையை பொறுத்து இருக்குது. பன்னெண்டு கூடிய புதன் ஆறில் மறைந்தாலும் நீச்சம் மாத பிற்பது விரயங்கள் சற்று குறையும். மாத கடைசியிலேருந்து அதுக்கப்புறம் சிறப்பாக இருக்கும். உடன்பிறப்புகளை சகாய உதவிகளை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் பாதிப்புகளுக்கு இடமில்லை. ஒரு சிலர் உத்தியோக டிரான்ஸ்ஃபரை எதிர்பார்க்கலாம் தேவைப்பட்டால். அது எப்படி உங்கள் சூழ்நிலையை பார்த்துங்க. திடீர் வரவுக்கு வழி உண்டு. திடீர்னு உங்களுக்கு பணம் வந்து கூடியதுக்கு வாய்ப்பு உண்டு. குலதெய்வங்களுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து குலதெய்வ கோயில் ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிஞ்சால் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே உள்ள அம்பாளுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விளக்கு போட்டு விளக்கு போட்டு உங்களால் முடிஞ்சதை எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுங்க. எலுமிச்சம்பழம் கொடுத்துட்டு புஷ்பம் கொடுங்க. பூ மலரால் அர்ச்சனை பண்ணிட்டு நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா உங்களுடைய பாதி பிரச்சனை நூற்று நூற்று தொண்ணூறு சதவீதம் வர துன்பங்கள் குறையும் என்று எல்லாம் வல்ல இறைவன் உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்வாளம் திருச்சிற்றம்பலம்.